அட கல்யாணமே நடக்கலை, வேலை சரியாக இல்லை, தொழில் நல்லா இல்லை, லாபம் நல்லா இல்லை. மனுஷனுக்கு என்ன தேவை? அந்தந்த வயசில் அந்தந்த பாக்கியம் தேவை. ஒரு பத்து பதினைந்து வயதுக்குள்ளே, பதினெட்டு வயதுக்குள்ளே கல்வி பாக்கியம் தேவை. இருபது இருபத்தி ரெண்டு வயதுக்குள்ளே, இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே வேலை பாக்கியம் தேவை. முப்பது வயதுக்குள்ளே திருமண பாக்கியம் என்கின்ற அமைப்பு, கூடவே புத்திர பாக்கியம் என்கின்ற அமைப்பு. நாற்பது வயதுக்குள்ளே சம்பாதித்து முடிக்கக்கூடிய நல்ல பாக்கியங்கள். நாற்பது ஐம்பது வயதிற்கு மேலாக ஆரோக்கியம் என்கின்ற ஆயுள் என்கின்ற பாக்கியங்கள். அறுபது வயதுக்கு மேலே தாத்தா பாட்டி ஆகின்ற பாக்கியங்கள். இந்த பாக்கியங்கள் எல்லாம் தடையென்று கிடைக்கக்கூடிய அமைப்பு அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல பதினைந்து வயதிலிருந்து அறுபது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதம் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனியை மாத இறுதியில் சுக்கிரன் பார்க்கின்றதுனால இந்த வருஷம் மா இந்த மாதம் மாதத்தினுடைய இறுதியில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள்லாம் அப்படியே படிப்படியாக தீரும். அதை விட மேலாக தந்தையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவங்க, அப்பாவுடைய ஹெல்த்தை நல்லா இல்லை, அப்பாவுக்கு நமக்கு ஒன்றும் ஆக மாட்டேங்குது, நம்ம ஒன்று சொன்னால் அவர் ஒன்று சொல்கிறாரு, அல்லது